أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. وقال الآخر: قال كم لبثتم في الأرض عدد سنين. قال النبي صلى الله عليه وسلم: من فرح رمضان حرم الله جسده على النيران. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது கண்மணி நாயகம் முஸ்தபா தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களான அகல பைத்துகள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபூ தாபியன்கள் மற்றும் உயர்ந்த சுகதாக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இறைவனுடைய கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாமினை உங்களிடம் சமர்ப்பணம் செய்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் மகத்துவம் புரிந்திய இறை அருள் வளம் செறிந்து அருள் வளமாக பொழியக்கூடிய ஒரு தருணத்தில் நம்மை எல்லாம் சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறார். இதே போல நாளை மறு உலகில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சங்கமித்திருக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை நமக்கு நம் மனை மக்கள், குடும்பத்தார்கள், நம்மளுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம் செய்தல் புரிவானாக. அதுபோல் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தியாக்கி உடல் ஆரோக்கியத்தை தந்தல் புரிவானாக. வரக்கூடிய ரமலானை நாம் முழுமையாக அடைய பெற்று அதிலே உண்டான எல்லா விதமான கயிறுகளையும் பரக்கத்துகளையும் வளங்களையும் செழிப்புகளையும் எதை நமக்கு அன்பளிப்பாக தர இருக்கிறானோ அதை முழுமையாக பெறுவதற்கு தகுதி உடையவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அருள் வளம் பெற ரமலானே வருக என்ற ஒரு சிறிய தலையங்கத்தின் கீழ் சில தகவல்களை காண இருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது அழகாக சொல்லுவான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபல்யஃப்ரஹு வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருள் வளம் என்பது நாம் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்கள், செல்வ செழிப்புகள் இவை விட ரொம்பவும் ஹைரானது என்பதாக இறைவன் நமக்கு பறைசாற்றுகிறான். பொதுவாக இந்த உலகத்தில் கட்டமைப்பு என்பது இல்லாமல் போகும் என்று சொன்னால் நாம் தெரிகட்டி போகும் என்பது எவ்வளவு உதாரணங்கள் இன்றைக்கு காட்டலாம், எவ்வளவு உதாரணங்களை இன்றைக்கு நாம் வெளிப்படுத்தி காட்டலாம். அப்ப கட்டமைப்பு என்பதும் கட்டுப்பாடு என்பதும் கோட்பாடு என்பதும் நமக்கு இஸ்லாம் வகுத்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு நாம் இவ்வளவு அழகான முறையிலே ஆடைகளிலும் இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், செயல்முறைகளாக இருக்கட்டும், அனைத்திலுமே சரி நாம் கட்டுப்பாடோடு கோட்பாடோடு இருப்பதற்கு கட்டமைப்பு மிக மிக அவசியம் என்பதை நம் இஸ்லாத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய அதை தாண்டி இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய பார்வை கொண்டு எழக்கூடிய செய்திகளை நாம் காண முடிகிறது. அப்போ ஒரு மனிதன் ஒரு கட்டமைப்பில் கட்டுப்பட்டதுதான் காலம். ஒரு மனிதன் காலத்தை வீணடிப்பான் என்று என்று சொன்னால் அவனை கூட அவனை விட மிகவும் கைசேதவாதி யாரும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், காலம் என்பது வாளை போன்றது என்பதாக சொல்வார்கள். காலம் என்பது வாளை போன்றது, அதை நீ பயன்படுத்தால் பயன்படுத்த தவறினால் அது உம்மை பயன்படுத்திவிடும் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ காலம் என்பது நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி பயன்படுத்தி செல்வான என்று சொன்னால் அவன் எந்த விதத்திலும் சரி அவன் வெற்றிக்கு சொந்தக்காரனாக ஆகுவான் என்பது ஞானவான்களுடைய கருத்தாக இருக்குகிறது. ஞானவான்களுடைய கருத்தாக இருக்குகிறது. காலத்தை பற்றி இறைவன் நாளை மறு உலகத்தில் கேள்வியாக வைத்திருக்கிறான் என்பது குர்ஆன் நமக்கு பறைசாற்று பறைசாற்றுகிறது. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? நாளை மறு உலகத்திலே விசாரணைக்கு காலத்தையும் அல்லாஹ் ஒரு கேள்வியாக வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். காலத்தையும் உமக்கு கொடுக்கப்பட்ட காலம், ரமலான் என்ற அந்த மாதம், அந்த தருணம், அந்த காலம் நீ எப்படி பயன்படுத்தினாய் என்பதாக கேள்வி கேட்பான். அதை தாண்டி இருக்கக்கூடிய பதினாறு பதினோரு மாதங்களை நீ எப்படி பயன்படுத்தினாய் என்பதாக இறைவன் கேட்பான். அப்ப காலத்தை பற்றி இறைவன் கேள்விகளை எழுப்புவான் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், ஆண்டுகளினுடைய எண்ணிக்கையில் நீ பூமியில் எவ்வளவு காலம் இருந்தீர்கள், எப்படி அதை பயன்படுத்தினீர்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. அப்போ இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, அதை எப்படி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அதனால் தான் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது சொல்கிறான், ரப்பனா அஹ்ரிஜினா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல் அவலம் நுஅம்மிருக்கும்.
சொல்லுகிறான். அந்த நரகத்திலே இருக்கும் பொழுது மனிதர்கள் சொல்லுவார்களாம், இறைவா நீ எங்களை இதை விட்டு வெளியேற்றுவாயாக, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றுவாயாக, நாங்கள் வழக்கமாக செய்து கொண்டிருந்த இந்த பாவங்களை எல்லாம் விட்டு நாங்கள் சாலிகளாக நல் அமல்களை செய்து கொண்டு நாங்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு வருவோம், எங்களுக்கு அவகாசத்தை கொடு என்பதாக இறைவனிடத்தில் இவர்கள் கேட்பார்கள் என்பதாக குர்ஆனிலேயே நமக்கு என்ன செய்கிறார், ஒரு வரலாற்று தகவல்களை, இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதனுடைய வரலாற்று தகவல்களை பதிவு செய்கிறான். இப்படி இந்த துன்யாவிலே நீங்கள் ஒரு நிலைமைக்கு ஆளாக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. அதாவது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்தம் பதினோரு பேர், மொத்தம் பனிரெண்டு மக்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்தம் பனிரெண்டு மக்கள், பனிரெண்டு பிள்ளைகள் பிறந்தது. அதிலே ஒரு பிள்ளை சிறந்த பிள்ளையாக இருந்தது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த யூசுப் நபியினுடைய துவாவால் பதினோரு பேர்களும் சிறந்தவர்களாக ஆனார்கள் என்பதாக நமக்கு இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போலதான் இந்த பனிரெண்டு மாதங்களிலும் ஒரு மாதம் ரமலான் என்ற அந்த மாதம் பதினோரு மாதங்களில் நம்மளை சிறந்தவர்களாக ஆக்கும். பதினோரு மாதங்களில் ஏற்பட்ட தவறுகளை நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியதாக இந்த ரமலான் மாதம் ஆக்கும் என்பதாக இமாமுனா ஜௌ ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஆக ரமலான் மாதத்தை நீங்கள் வீணான முறையிலே நீங்கள் பயன்படுத்தி விடாதீர்கள். காலம் என்பது பொன் போன்றது, அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அதனால் ஒரு மனிதன் அந்த ரமலானுடைய மாதத்தை வீணான முறையிலே ஒரு மனிதன் வீணான முறையிலே காலத்தை கடத்துவான் என்று சொன்னால் அவனை போல கை சேதவாதி வேறு யாரும் இருக்க முடியாது. நம்மளுடைய காலங்களும் நேரங்களும் எவ்வளவு கண் சிமிட்டும் நேரத்தில் நம்மளை விட்டு கடந்து போகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மளை விட்டு கடந்து போகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மனிதன் உணர்வான என்று சொன்னால் ஒவ்வொரு நிமிஷமும் நேரங்களும் காலங்களும் நம்மளை விட்டு எவ்வளவு வேகமாக கடந்து செல்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த காலங்கள் கடந்து போனதை நமக்கு ஒரு சாதகமாக அல்லாஹு தஆலா ஒரு காலத்தை அமைக்கிறான் என்று சொன்னால் அது ரமலானுடைய மாதம் தான். அந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு மனிதன் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி ஃபீஹி உன்சில உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்திலே குர்ஆனை நாம் இறக்கியிருக்கிறோம். இந்த மாதத்திலே ரமலான் மாதத்திலே குர்ஆனை நாம் இறக்கியிருக்கிறோம். அந்த குர்ஆன் ஓதப்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு மாதம். குர்ஆனை முழுமையாக லௌஹுல் மஹ்ஃபூலில் இருந்து அல்லாஹ் முதல் வானத்திலே இறங்கி ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? துஆ கேட்பவர்கள், மக்ஃபிரத்து தேடுபவர்கள் யாரும் உண்டா என்று கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறான். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் ஹதீஸ். அதனால நம்ம என்ன செய்ய வேண்டும்? ரமலானை மூணு வகைகளாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். முதலில் ரஹ்மத்தினுடைய பத்து, இரண்டாவது பத்து மக்ஃபிரத்தினுடைய பத்து, மூன்றாவது பத்து இத்துக்குமினன்னார் நரக விடுதலையினுடைய பத்து. இப்படி மூன்று வகைகளாக நமக்கு இறைவன் நமக்கு தந்திருக்கிறான், பாக்கியமாக நமக்கு தந்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தந்த பத்துகளில் அந்தந்த தௌபாக்களையும் அந்தந்த இபாதத்துகளையும் கண்ணீர்களையும் வடித்து நாம் காலங்களை நேரங்களை வீணடிக்காமல் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் சிறந்து விளங்குவோம். நல்ல ஒரு மகுபிரத்து பெற்று விலாயத்து பெற்ற நல்லடிகராக வாழுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அபூ ராபி என்ற ஒரு சஹாபி, அபூ ராபி என்ற சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி கறியை வேக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி கறியை வேக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலினுடைய ஆட்டினுடைய முன் சப்பை இரண்டை எனக்கு தா என்று சொன்னவுடன் அபூ ராபி ரலியல்லாஹு தஆலா அவங்க உடனே முன் சப்பை இரண்டு பகுதியை கொடுக்கிறார்கள். ஆட்டினுடைய முன் சப்பை பகுதியை அவர்கள் சாப்பிட்டு விட்டு மீண்டும் கேட்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னொன்றை எடுத்து வா என்று சொல்லும் பொழுது அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் வைத்திருந்த சட்டியில் ஆட்டிலே முன்பகுதி ரெண்டு மட்டும்தான் இருக்கிறது, மூன்றாவது இல்லை என்று சொல்லிவிட்டு யோசிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த சட்டியிலே மூணாவது முன்சப்பையும் இருந்திருக்குமே, மூன்றாவது முன்சப்பை கறியும் இருந்திருக்குமே. ஆனால் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் தட்டி கழித்து விட்டோமே. இப்படித்தான் இறைவன் ரஹ்மத் என்ற அந்த பரக்கத் என்ற ரஹ்மத்தை அல்லாஹு தஆலா பெருமானாருடைய நாவுகளில் இருந்து வரும் பொழுது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த சமயங்களில் நான் சொல்லியிருப்பேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை திருமணம் முடி திருமணம் முடி என்பதாக சொல்லுவார்கள். அவர் திருமணம் முடிக்காமலே இருப்பார்கள். ஒரு நேரம் வரும் பொழுது அந்த சஹாபி கேட்பார், அந்த சஹாபி கேட்பார். அப்ப அவர் போய் கேட்கும் பொழுது யார சொல்லலாம், இந்த சஹாபிக்கு கல்யாணம் முடிந்தது, அந்த சஹாபிக்கு கல்யாணம் முடிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவுகளில் இருந்து நீ திருமணத்தை முடித்தாயா என்று ஒரு வார்த்தை, திருமணம் முடிக்கவில்லையா என்ற ஒரு வார்த்தை, திருமணம் முடிப்பதற்கு ஆசை வரவில்லையா என்ற ஒரு வார்த்தை நாவுகளில் இருந்து வருவதற்கு அந்த சஹாபி எதிர்பார்த்தே இருந்தார். ஏன்? பெருமானாருடைய நாவுகளில் வந்தால் அது ரஹ்மத்து. அந்த ரஹ்மத்து சந்தர்ப்பம், அதை சரியான காலங்களிலும் நேரங்களிலும் தவறவிடாமல் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை சரியான நேரங்களில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலே நாம் அதிகமான ரஹ்மத்துகளை நாம் பொதிந்து வைத்திருக்கிறோம். முதல் பத்திலே ரஹ்மத்தை பொதிந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் ரஹ்மத்துக்காக வேண்டி நாம் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். ரஹ்மத்துக்காக வேண்டி, அந்த பரக்கத்திற்காக வேண்டி நாம் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த ரமலானை எந்த நபிமார்களுக்கும் எந்த சமூகங்களுக்கும் கொடுக்கப்படாத மிகப்பெரிய பாக்கியமாக முப்பது நோன்புகளை எமக்கு ஃபர்லாக வைத்திருக்கிறார். என்ன காரணம்? லஅல்லக்கும் தத்தகூன், நாம எல்லாரும் முத்தகீனாக ஆக வேண்டும் என்பதற்காக. லஅல்லக்கும் முத்தகீனாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதி, முன்னோர்களுக்கு கொடுக்கப்பட்ட நோன்பை போல் தான் நீங்களும் நோன்பு பிடிக்கிறீர்கள்.
முன்னோர்கள் எப்படி நோன்பு பிடித்தார்கள்? உணவில்லாமல் தண்ணி இல்லாமல் இறை நினைவோடு இருப்பதற்கு சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் உதி தகஜத்தினுடைய நேரம் அந்த முதல் வானம் வெளுத்ததிலிருந்து சூரியன் மறையும் வரையிலும் எப்படி தண்ணி ஆகாரம் இல்லாமல் இறை நினைப்போடு வாழுகிறோமோ அதே போலதான் உங்களுக்கும் இதே நியதை இதே கடமையை நாம் உமக்கு முப்பது நாள் இறைவன் நமக்கு விதித்தான். காரணம் லஅல்லக்கும் தத்தகூன், முத்தக்கினாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி, முத்தக்கினாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் ஃபரலான நோன்பையும் நம்மிடத்தில் கடமை என்று சொன்னதை தாண்டி நமக்கு அதை என்ன காரணத்துக்காக என்பதையும் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் எந்த சமூகத்துக்கு கிடைத்தது? எந்த சமூகத்துக்கு கிடைத்தது? பனு இஸ்ரவேலர்களுக்கு அவ்வளோ இறைவன் வாரி வழங்கினான், நேரடியாக உணவுகளை கொடுத்தான். உதாசீனப்படுத்தி இன்னைக்கு வரையிலும் அவர்கள் மிகவும் துர்க்க துச்சகுணமாக பேசும் நிலைக்குத்தான் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உம்மத்தை முகம்மதியா அது போல நிலைக்கு ஆளாகிவிடக் கூடாது, ஆளாக மாட்டோம் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்று சொன்னால் நமக்கு மூலாந்திரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த உம்மத்தை முகம்மதியாவிலே நாம் இருந்ததனால் பனு இஸ்ரவேலை போல மிகவும் கேவலமானவர்களாக நம்மளை ஆளாக்காமல் பாதுகாத்திருக்கிறார். எத்தனை பேர்கள் ரமலானுடைய காலங்களில் வந்தும் நோன்பு பிடிக்காமல் இங்கிருந்து பக்கத்து ஊரு போறது போறதுக்கு கூட சஃபருக்கு நோன்பை விட சொல்லி இறைவன் சொல்லியிருக்கிறான் என்பதாக நோன்பை விட்டவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். சின்ன ஒரு மருத்துவம், அதற்காக நோன்பை என்ன செய்து விடுவார்கள், விட்டு விடுவார்கள். சின்ன ஒரு மருத்துவத்திற்காக என்ன செய்வார்கள், சிறிது நோன்பு நேரத்தில் காய்ச்சல் வந்து விட்டது என்பதற்காக நோன்பை விட்டு விடுவார்கள். அப்ப இப்படியெல்லாம் இந்த ரமலானுடைய பாக்கியமான முத்தக்கினாக ஆகுவதற்கு வழிவகைகளை தந்தும் நாம் அதை உதாசீனப்படுத்தி தூர நோக்க பார்வையிலேயே அந்த நாம் ரமலானை வைத்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத பெரிய பாக்கியம் இந்த உம்மத்துக்கு ஐந்து வகையான பாக்கியத்தை இறைவன் பொதிந்து வைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், ரமலானில் கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம், ரமலானிலே எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத பாக்கியம் ஐந்து பாக்கியங்களை இறைவன் வைத்திருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தகவலை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன என்ன பெரிய பாக்கியம் என்று சொன்னால், எந்த நபிமார்களுடைய சமூகத்துக்கும் கிடைக்காத பெரிய பாக்கியம் நோம்பாளிகளுடைய வாய் வாடை. அது கஸ்தூரியினுடைய நறுமணத்தை விட மிகவும் அதிகம் நறுமணம் உள்ளதாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிந்திருக்கிறார். அதனால தான் என்ன செய்வாங்க, ரமலான் காலத்துல மிசுவாக்கு செய்பவர்களும் சரி, அத்தரு பூசுபவர்களும் சரி, அது லொகரோடு நிறுத்தி கொள்வார்கள். லொகர் வரையில என்ன செய்வாங்க, மிசுவாக்கு செய்வாங்க. லொகருக்கு பின்னாடி என்ன செய்ய மாட்டார்கள், மிசுவாக்கு செய்வதை நிப்பாட்டிக் கொள்வார்கள், அத்தர் பூசுவதை நிப்பாட்டிக் கொள்வார். நம்ம மக்கள் என்ன செய்வாங்க, இஃப்தார் நேரத்துல அத்தர் பூசிட்டு வருவோம், இஃப்தார் நேரத்துல அத்தர் பூசி நறுமணத்தை பூசிட்டு வருவோம்.
அந்த நேரத்தில் அத்தர் பூச வேண்டிய அவசியம் இல்லை. அத்தரை விட நறுமணமானது நோம்பாளிகளுடைய வாய் வாடை. நோம்பாளிகளுடைய அந்த வாய் வாடை கஸ்தூரியை விட மேன்மையானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால தான் மிஸ்வாக்கை என்ன செய்வார்கள், அந்த லுகர் நேரத்துல கூட பயன்படுத்தி விட்டுருவார். அசர்ல எல்லாம் மிஸ்வாக்கை பயன்படுத்த மாட்டார்கள். அசர்ல கூட மிஸ்வாக்கை பயன்படுத்த மாட்டார்கள். ஏன்? வாய் வாடை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாயினுடைய வாடை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானாருடைய பொன்மொழி ஹயாத்தாக வேண்டும் என்பதை ஆசைப்பட்டார்கள் எத்தனையோ சீதேவிகள். அடுத்து இரண்டாவதாக கொடுத்திருக்கிற பெரிய பாக்கியம் என்னவென்று சொன்னால், நோம்பாளிகள் நோன்பு திறக்கும் வரையிலும் கடலில் உள்ளான மீன்கள் இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே இருக்கிறது, மகஃபிரத்தை தேடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! நாம் கையேந்தாலும் கூட, நாம் கையேந்தா இறைவனிடத்தில் கையேந்தா விட்டாலும் கூட அந்த மீன்கள் நமக்காக இஸ்திக்ஃபார் தேடுகிறது. இந்த மனிதனுடைய பாவங்களை, நோம்பாளிகளுடைய பாவங்களை நீ மன்னித்து பொறுத்து என்பதாக அந்த மீன்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறது. உண்மையிலே நோன்பு வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் பாவமான செயல்களில் இருந்து முடிந்த அளவுக்கு தூரமாகிவிட வேண்டும். முடிந்த அளவுக்கு இல்ல, அதுல இருந்து சுத்தமா தூரமாகி விட வேண்டும். கெட்ட பேச்சுக்களை பேசுவது, கீபத்து பேசுவது, அங்கங்க கூட்டம் சேர்ந்தோம்னு சொன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஹசதுகள் உண்டாகும். அவர் இப்படி, இவர் நோன்பு வைக்கல, அவர் நோன்பு வைக்கல, எதையுமே பேச வேணாம். நோம்புங்கிறது உங்களுக்கு உரியது. நாளை மூத்தானால் எப்படி நீங்கள் மட்டும் தனிமையாக கபரிலே உங்கள் உடல் வைக்கப்பட்டு நீங்கள் மண்ணை போட்டு மூடப்படுமோ அதே போலதான் இந்த அமலும், ஒவ்வொரு அமலும் இபாதத் தொழுகையா இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய திலாவத்துல் குர்ஆன், அது எல்லாமே உங்களுக்கு உண்டானது, பிரத்யேகமாக தனிப்பட்ட உங்களுக்குன்னு ஹாசானது. நீங்க நோன்பு வைத்துக் கொண்டு நீங்க பிறரை பேசுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த நோன்பு எந்த விதமான புரோஜனத்தையும் தராது. அவர் இப்படி இருக்கிறாரு, அவர் நோன்பு பிடிக்கல, எதுவுமே பேசாதீர்கள். நோன்பு வைத்தீர்கள் என்று சொன்னால் அதிகம் சலவாத்து ஓதுங்கள், அதிகம் திக்ரு ஓதுங்கள், அதிகம் திலாவத்து குர்ஆன் ஓதுங்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது இபாதத்துகளை செய்யுங்கள், பள்ளிவாசலில் வந்து தொழுகுங்கள், பிறருக்கு சலாம் சொல்லி பழகுங்கள். நல்ல விஷயங்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒருவருக்கொருவர் பகிர்மானம் செய்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை பகிர்மானம் செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இஃப்தாருடைய நேரத்துல, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல எத்தனை பேர்கள் நோன்பு திறப்பதற்கு உண்டான அந்த விரட்டிகளை நாம் தான் பார்க்கிறோம். விரட்டிகளைத்தான், ஜூஸ் இருக்குதா, வடை இருக்குதா, கஞ்சி நமக்கு சரியா இருக்குதா, திறந்து முடிஞ்ச உடனே ருசி இல்லையே, அப்படி இருக்குதே. இப்படித்தான் நம்மளுடைய காலங்கள், ரமலானுடைய காலங்கள், இஃப்தாருடைய அந்த நேரம் இருக்கிறதே துவா கபூலாகக்கூடிய நேரம். உங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு சோதனைகள் இருக்கும், நம்மளுடைய குடும்பத்தில எத்தனை பேருக்கு எவ்வளவு சோதனைகள் இருக்கிறது. யாருக்கும் எனக்கு எந்த விதமான ஹுசுனும் இல்லை, கவலை இல்லை யாராவது சொல்ல முடியுமா? சிறு பிள்ளையா இருந்தாலும் கவலைகள் இருக்கும், வயோதிகராக இருந்தாலும் கவலைகள் இருக்கும். கவலைகள் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லா விதமான நன்மையும் கயிறும் ஷர்ரையும் வைத்திருக்கிறார். அப்ப அதனால அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன ஹாசான தேவை? என் பிள்ளைக்கு நிக்காக முடியல, என் பையனுக்கு பொண்ணு அமையல, சொந்த கடை வச்ச லாபங்கள் கிடைக்கல, கடன் இருந்துச்சு அடைக்க முடியல, நோய்வாய் குனிய முடியல, நிமிர முடியல, என் மனைவி அவளுக்கு என்ன தேவை அதை கூட என்னால் செய்ய முடியவில்லை, எல்லாத்திலையும் பலகீனமாயிருக்கிறேன். கையேந்தக்கூடிய தருணம் தஹஜ்ஜத்தினுடைய தருணம், இஃப்தாரனுடைய அந்த சஹரனுடைய தருணம், அதை தாண்டி இஃப்தாரனுடைய தருணம், அந்த ரெண்டையும் நீங்கள் இஸ்ராஃபாக கழித்து விடாதீர்கள். கடந்த சமயங்களில் சொல்லப்பட்டது போல சஹருடைய நேரத்திலே நீங்கள் சஹர் வைத்துவிட்டு துவா செய்யாமல், குர்ஆன் ஓதாமல், இறைவனை நினைக்காமல் டிவியிலே உட்கார்ந்து கொண்டு அந்த பயான் கேட்டுக்கிட்டே நீங்க இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன், அது நேரத்தை கழிப்பதற்கு சமம். அது நேரத்தை கழிப்பதற்கு சமம். துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்திலே நீங்கள் டிவி பார்ப்பது என்பது இருக்கிறதே, பயான் இந்த அசரத்து இப்படி பேசினாரு, அந்த அசரத்து இப்படி பேசினாரு, என்ன பேசினாரு, நீ என்ன அமல் செஞ்ச, நீ என்ன அமல் செஞ்ச, பிறரை பற்றி பேசிக்கொண்டே இருந்து அந்த விஷயங்களை பார்த்து கொண்டே இருந்து என்ன அமல்? அது அமல் செய்யக்கூடிய நேரம், துவா கபூலாகக்கூடிய நேரம். இஃப்தாரினுடைய நேரத்திலே துவா செய்யாமல் நண்பர் இங்க வாங்க, பக்கத்துல உட்காருங்க, ஏன் கூட உட்காருங்க, பேசுவதற்கு தோதுவாக நட்புகள் என்ன செய்யறது, அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை பக்கத்துல வச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்கிறது. அப்ப எப்படி நம்ம துவா கபூலாகும்? ரமலான் என்று சொன்னால் அது சீசனை போல ஆக்கிவிட்டார்கள். ஒரு அந்த நேரத்திலே ஏதோ ஒரு சீசனை போல நம் தேவைகளை பூர்த்தியாக்குவதற்கு இறைவன் தந்த இந்த உம்மத்தை முகமதியாக்கு தந்த பெரிய பாக்கியம் இந்த துவாக்கள் கபூலாகக்கூடிய தருணம். அதே மீன்கள் நமக்காக இஸ்திக்பார் செய்கிறது. அதே போல சொர்க்கம் இந்த ரமலானுடைய நாடுகளில் ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்கப்படுகிறது, ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்கப்படுகிறது. நாலாவது ஷைத்தான் விலங்கிடப்படுகிறது. ஐந்தாவது ரமலான் மாதத்தினுடைய அந்த கடைசி இரவில் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நமக்காக வேண்டி மன்னிப்புகள் இறைவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான், மன்னிப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதாக நமக்கு ஹதீசுகளிலே சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்திலே சஹாபாக்களை எல்லாம் ஒன்றிணைத்து சஹாபாக்களை எல்லாம் ஒன்றிணைத்து இங்க வாருங்கள் மிம்பர் படி பக்கத்திலே என்று சொல்லி வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியிலே ஏறும் பொழுது ஆமீன் மூன்று தடவை சொன்னார். சஹாபாக்களுக்கு கேள்வி எழுந்தது, எதற்காக சப்தமாக ஆமீன் சொன்னீர்கள்? அப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், நான் முத முதலிலே படியிலே ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய மாதத்தை பெற்றுக் கொள்கிறார், ரமலானுடைய மாதம் கிடைக்கப்பெறுது, சக்தி இருக்கு, வலு இருக்கு, நோன்பு வைக்கிறதுக்கு எல்லா இருந்தும் அவர் வந்து என்ன செய்யல, அந்த மாதத்திலே தன் பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்காமல் நோன்பு வைத்துக் கொண்டு வீண் விஷயங்களிலே ஈடுபட்டுக் கொண்டு எந்த விதமான சவாபுகளை நன்மையான காரியங்களையும் மகஃபிரத்தையும் தேடாமல் இருக்கிறார்களே, இவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உடனே நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது படியிலே ஏறும் பொழுது என்னுடைய பேர் கூறப்பட்டும் சலவாத்து சொல்லாமல் இருந்தாலே அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். உடனே நான் ஆமீன் சொன்னேன். தாய் தகப்பன் வயோதிகமாகி ஆயும் அவர்களை கவனிக்காமல் கைவிட்டு விட்டானே, அப்படிப்பட்டவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். உடனே ஆமீன் சொன்னேன் என்றார் சொன்னார்கள். அப்ப ரமலான் என்பது மிகவும் பாக்கியம் அடைந்தது, மிகவும் பாக்கியம் அடைந்தது, அது பரக்கத்து பொருந்தியது. காலத்தை பொன் போன்றதாக பயன்படுத்தி இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் சரியான முறையில் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாம். அதே போல வரக்கூடிய இந்த புதன்கிழமை சக்குடைய நாள், நம்மளுடைய சக்குடைய நாள், இந்த நாளிலே நாம் புறையை பார்க்கக்கூடிய நாள், பிறையை தேடக்கூடிய நாள். அதனால்.